இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mumbai Indians டீமோட ஒரு weakness என்ன, அப்புறம் அவங்களோட strength என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட ஒரு வீடியோவில் வந்து ஆர்சிபி டீமோட weakness என்ன, strength என்ன அப்படின்ற ஒரு ஃபுல் அனலைசேஷனே நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டனையும் கொடுக்குறேன், மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். போன வருஷம் வந்து Mumbai Indians டீமுக்கு வந்து ஒரு பெரிய வீக்னஸாக என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட பேட்டிங் லைனப். இதுதான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு Mumbai Indians டீமுக்கு போன சீசனில். ஏன்னா யார் ஓப்பன் பண்ணுறது அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இவன் லூயிஸும் rohit sharma ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ் வந்து ஒர்க் அவுட் பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ்க்கு வந்து செட்டில்ட் ஆகிறதுக்கு 1-2 மேட்சஸ் ஆச்சு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமோட பேட்டிங் லைனப்பே வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு ஃபிட்டான ஒரு ஸ்டேபிளான ஒரு பேட்டிங் லைனப்பா இல்லை அப்படின்றது தான் வந்து எங்களோட ஒரு கருத்தாக இருக்கு. ரெண்டாவது அந்த டீமோட பெரிய வீக்னஸாக 2018 என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டீமோட ஸ்பின்னர் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா எப்பவுமே வந்து மும்பை டீம்ல வந்து நம்மளோட ஹர்பஜன் சிங் இருப்பாரு. போன வருஷம் வந்து அவர் சென்னை டீமுக்கு வந்ததுனால மேஜர் ஸ்பின்னராக வந்து யார் இருந்தாங்கன்னா மயன் மார்க்கண்டே இருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ரோல் கொடுக்கறதுக்கு குருணால் பாண்டியா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது மயன் மார்க்கண்டே வந்து இனிஷியல் ஸ்டேஜ் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் சீசனோட எண்டில் வந்து கொஞ்சம் மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாரு. அதே மாதிரி குருணால் பாண்டியாவும் ஒரு மேட்ச்ல நல்லா போட்டாலும் இன்னொரு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சொதப்பினாரு. இந்த மாதிரி இருக்கிற நிலமையில அவங்களோட ஒரு ஸ்பின் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டேபிளான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்துச்சு. அதை அடுத்து இப்போ இந்த சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை அவங்க நிவர்த்தி செய்யற வகையில் வந்து பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்களா அப்படின்னு என்ன கேட்டால் நான் வந்து ஆமா, அதெல்லாம் வந்து அவங்க நிவர்த்தி செய்யற மாதிரி தான் ஒரு ஸ்குவாடை வந்து அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்றத நான் வந்து உறுதியாகவே நான் நம்புறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து குவிண்டன் டீகாக் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ குவிண்டன் டீகாக்கை எடுத்தது மூலமா கண்டிப்பா வந்து மும்பை இந்தியன்ஸோட ஓப்பனிங்ல வந்து ஒரு குழப்பமே இருக்காது. ஒன்று இவன் லூயிஸ் விளையாடுவாரு, இல்லைன்னா குவிண்டன் டீகாக் விளையாடுவாங்க. ஏன்னா வந்து போன சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா இவன் லூயிஸ் வந்து போக போக சீசனோட எண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் மோசமா இருந்துச்சு. இந்த சீசன்ல அந்த மாதிரி ஏதாச்சும் ஆச்சுன்னா கண்டிப்பா ஓப்பனரை சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஓப்பனர்ஸுக்குன்ற ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சால்வ் ஆகும். இப்படி இருந்த நிலைமையில ரெண்டாவதா நான் சொன்ன ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இந்த வாட்டி அவங்க ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ அந்த ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று யுவராஜ் சிங் இருக்காரு, இன்னொரு குருணால் பாண்டியா, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெயந்த் யாதவ் இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸோட டிபார்ட்மெண்ட்டையும் அவங்க வந்து ஓரளவுக்கு டெவலப் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இதில் வந்து எப்படியாச்சும் ஒரு ஸ்பின்னர் வந்து சொதப்பினாலும் கண்டிப்பாக இன்னொரு ஸ்பின்னர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்கு. ஏன்னா மயன் மார்க்கண்டே தான் மேஜர் ஸ்பின்னராக வந்து இப்போ Mumbai Indians டீம்ல இருக்க போறாரு. அவருக்கு சப்போர்ட் ரோல் கொடுக்க போறது யாரு அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்கப்புறம் மூணாவதா வந்து Mumbai Indians டீம் கிட்ட போன வருஷம் இருந்த ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இல்லை, அது வந்து சால்வ் ஆயிடுச்சு போன சீசன்லேயே. அது என்ன அப்படின்னா வந்து முஸ்தபிசுர் ரஹ்மானோ ஒரு போலிங். அவரோட போலிங் வந்து போன வருஷம் வந்து ரொம்ப மோசமா போட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
அதற்கு பதிலாக அவருக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து போன வாட்டி வந்து மெக்லனாகன் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் இந்த சீசன் வந்து மெக்லனாகன் ஒழுங்காக போலிங் போட்டாருன்னா கண்டிப்பாக அவங்களோட டெத்தும் வந்து நல்ல அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதாவது மெக்லனாகன் ஒருவேளை நல்லா போடலன்னா அவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லசித் மல்லிங்கா வந்து இருக்காரு. இப்படி வந்து ஓவராலாக வந்து இப்போ அந்த Mumbai Indians டீமோட ஆன் பேப்பர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தோன்னா நல்லாவே எல்லா விதத்துலையும் வந்து பேலன்சிங் டீமாக இருக்காங்க. பேட்டிங்லும் நல்ல ஒரு பேலன்சிங் டீமாக இருக்காங்க, அதே சமயத்தில் போலிங்லும் நல்ல ஒரு பேலன்சிங் டீமாக தான் இருக்காங்க. இந்த ஸ்குவாடோட அவங்க எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இந்த பிளேயர்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க வந்து ஃபைனல்ஸ் ரீச் ஆகிறதுல யாராலுமே வந்து தடுக்க முடியாது. ஏன்னா ஒன் ஆஃப் the வெயிட்டஸ்ட் டீமாக இப்போ வந்து Mumbai Indians டீம் வந்து இருக்காங்க அப்படின்றத நான் வந்து உறுதியாகவே நான் ரொம்பவே நம்புறேன். சரி ஓகே கைஸ், நீங்கள் சொல்லுங்கள், இந்த ipl ட்ராஃபியை யார் வின் பண்ணுவாங்க 2019 Mumbai Indians வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இனிஷியலான Mumbai Indians மேட்ச்சில் என்ன ஸ்குவாட் இருக்கும், என்ன பிளேயிங் லெவனில் வந்து அவங்க விளையாடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பிளேயிங் லெவனும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.